ராதே ராதே, வாழ்க வளமுடன். எல்லா அப்பா அம்மாவுக்கும் ஒரு வேண்டுகோள், நாம் பெத்த பொண்ணுங்களை நாம் நினச்சா பார்க்கும் தூரத்தில் கல்யாணம் பண்ணித்தாங்க. ஏன்னா நான் பிறந்தது தமிழ்நாடு, மேரேஜ் ஆனது ஜம்ஷெட்பூரில். 3 நாள் ட்ராவலு. அப்பா அம்மா சைடில் எந்த ஒரே ஒரு ரிலேஷனும் இந்த ஊரில் கிடையாது. அப்பா எந்த நம்பிக்கையில் இந்த இடத்துல என்னை கல்யாணம் முடிச்சு தந்தாங்கன்னு தெரியாது. வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஊருக்கு போவோம். மேரேஜ் ஆன புதுசில் மொழி தெரியாது, வருமானம் கொஞ்சம் கம்மி தான், ரொம்ப கஷ்டம், ரொம்பனா ரொம்ப கஷ்டம், சொல்ல வார்த்தைகள் இல்லாத கஷ்டம் நான் பட்டிருக்கிறேன். அப்போல்லாம் எந்த ஒரு ரிலேஷனும் வந்து நீ எப்படிம்மா இருக்கிற, உங்கள் வீட்டு சைடில் ஒரு ஆள் கூட இங்கே கிடையாது, நீ எப்படி வாழற, நல்லா இருக்கிறியான்னு கேட்க ஆள் இல்லை. ரொம்ப முட்டி மோதி ஒரு லெவலுக்கு வந்து நிற்கும்போது அவளுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. அந்த வார்த்தை ரொம்ப வலி மிகுந்தது. அப்போ பிடிச்சது தான் இவங்களோட கால், இன்ன வரையும் விடலை. நான் இவங்க காலை பிடிச்சேன், அவங்க என் கையை பிடிச்சாங்க, இப்போ வரையும் விடலை, இனிமேலும் விட மாட்டாங்க.